பாக்கியலட்சுமி சீரியலிலிருந்து திடீரென விலகும் ரேஷ்மா, இதுதான் காரணமா? பாக்கியலட்சுமி சீரியல் நடிகை reshma பசுபுலேட்டி சீரியலில் இருந்து விலகப் போவதாக சமூக வலைத்தளங்களில் தகவல் பரவி வருகிறது. கார்த்திகை தீபம் சீரியலில் நடிப்பதால் பாக்கியலட்சுமியில் இருந்து விலகுகிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தற்பொழுது சின்ன திரையில் பிரபலமான நடிகையாக வலம் வரும் reshma பசுபுலேட்டி விஷ்ணு விஷால் நடித்த வேலன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் துணை கதாபாத்திரத்தின் மூலம் இவர் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். இதைத் தொடர்ந்து வெள்ளித்திரையில் சில படங்களில் அவர் நடித்திருந்த நிலையில் அதற்கு போதிய வரவேற்பும் கிடைக்கவில்லை. இதனிடையே 2019ஆம் ஆண்டு ஒளிபரப்பான பிக் பாஸ் 3 நிகழ்ச்சியில் ரேஷ்மா கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி மூலம் கவனம் ஈர்த்த ரேஷ்மா சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருக்கும் அவர் அவ்வப்போது தனது ஹாட் போட்டோக்களையும் பதிவிட்டு வருகிறார். திரைப்படங்களை விட சீரியலில் அதிக வாய்ப்பு கிடைத்து குறிப்பாக சீதாராமம், அபி டெய்லர் உள்ளிட்ட சீரியல்களில் நெகட்டிவ் ரோலில் நடித்து கவனம் ஈர்த்தார். வில்லியாகவே மட்டும் நடித்து வந்த ரேஷ்மா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் ராதிகா என்ற முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்து வருகிறார். இந்த சீரியலுக்கே தனி ரசிகர் பட்டாளமே உள்ள நிலையில் ராதிகாவாக ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளார். இந்த நிலையில் நடிகை ரேஷ்மா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பாக்கியலட்சுமி குடும்பத்துடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். ஆனால் அவரின் இந்த போட்டோவால் சீரியல் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பாக்கியலட்சுமி சீரியலில் இருந்து ரேஷ்மா விலகப் போவதாகவும் அதனால் தான் அவர் அந்த போட்டோக்களை பதிவிட்டுள்ளதாகவும் சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவல் வேகமாக பரவி வருகிறது. தற்பொழுது ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் அவர் முக்கிய ரோலில் நடித்து வருவதால் பாக்கியலட்சுமி சீரியலிலிருந்து விலகும் முடிவை அவர் எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனினும் ரேஷ்மா இது குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.